அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி வருதுங்க. அந்த அன்னைக்கு மார்கழி 1 இருக்கிறது கூடுதல் சிறப்பு. இது குறித்து வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செய்தால் நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத குறித்தும், மேலும் நமக்கு இதுவரை நிறைவேறாத ஏதாவது வேண்டுதல் இருந்தது அப்படின்னா மார்கழி மாதத்தில் 21 நாட்கள் நான் சொன்ன நேரத்தில் சொன்ன மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே கட்டாயம் உங்களுக்கு 21 நாட்களில் ரிசல்ட் கிடைக்கும் என்பது குறித்தும் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இதுக்கு பீரியட்ஸ் எல்லாம் ஒரு ப்ராப்ளமே கிடையாது. அதனால மாதவிடாய் சமயத்துலேயும் தாராளமாக வந்து நீங்கள் இதை செய்யலாம். கை மேல் பலன் கிடைக்கணும், 21 நாளில் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணுங்க. 1000% நடந்தே தீரும். இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட விசேஷ தினங்கள் வரும்போது அதுக்கு பூஜை முறைகள், வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் எல்லாமே வந்து நான் சொல்லி கொடுப்பேன். அந்த சமயத்தில் நிறைய பெண்கள் எங்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, நாங்கள் அந்த அன்னைக்கு மாதவிடாய் ஆயிடுவோம், நாங்களும் செய்யற மாதிரி ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் எப்போவுமே இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வீடியோவும் வந்து தருவேன். அதாவது நல்ல நாட்கள், நல்ல திதி இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கும் போது கிடைக்காது. அதனால இருக்கும்போது பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்தில் போய் நம்ம மாதவிடாய் தீட்டு ஆயிடுச்சு, அசைவம் சாப்பிட்டுட்டோம், பிறப்பு தீட்டு இருக்கு, இறப்பு தீட்டு இருக்கு, ஊருக்கு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற காரணங்களை எல்லாம் வச்சு நல்ல நாட்களை தவற விடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு வீடியோவும் சொல்லுவேன். அந்த வகையில் பணம் பெருகுவதற்கான ஒரு நம்பர் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நீங்கள் எல்லா நேரத்துலையுமே செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. யாருக்கெல்லாம் வந்து பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும், கையில் பணம் இல்லை அப்படின்னு சொல்கிற நிலமை இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, மேலும் எங்கேயாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை தீர்க்கக்கூடிய அளவுக்கு திடீர் பணவரவு ஏற்படுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இப்போ ஏதாவது ஒரு இடத்துல பணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அது உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கிறதுக்கும் இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் இன்னும் வரல அப்படிங்கும்போது கூட நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இது போல் பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான வேண்டுதலுக்கும் வந்து நம்ம இதைய பயன்படுத்திக்கலாம். அற்புதமானது. இதுக்கு எந்த ரூல்ஸுமே இல்லை. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். நாளைக்கு சண்டேங்கனால கண்டிப்பாக வந்து நான்வெஜ் செய்வீங்க இல்லையா? நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், குளிக்கலைன்னா கூட செய்யலாம். சரிங்களா? இதுக்கு எந்த ரூல்ஸுமே இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் நாளைக்கு முழுமையும் வந்து பயன்படுத்திக்கோங்க.
எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். நாளைக்கு அப்படின்னு மட்டும் கிடையாது, எப்போவெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ அப்பெல்லாம் நீங்கள் இந்த மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பிட்டு ஏன் நான் நாளைக்கு அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்கழி 1, வளர்பிறை பஞ்சமி எல்லாம் இருக்கு இல்லையா? அதுவும் வளர்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா பண தேவையை முற்றிலுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதுக்காக தான் நான் நாளைக்கு நாளைக்குங்கிறேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக நாளைக்கு செய்ய முடியாதவங்க இதை எப்போ வேணாலும் செய்யுங்க, கட்டாயம் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு நம்ம செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் உட்காந்துக்கணும். அந்த சமயத்தில் நீங்கள் டிவி பார்க்குறதோ, யார் கூடயும் பேசுகிறதோ, ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறதோ, இது மாதிரி எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக வந்து இருக்கணும். இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு செய்யணும். அதனால நம்ம முதல்ல அமைதியான ஒரு சூழலில் உட்காந்துக்கணும். அது எந்த ரூம் உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்னு தேய்ங்க. அதில் ஒரு வெது வெதுப்பான சூடு வரும். அந்த சூடு நமக்கு தேவைப்படுது. ஏன்னா நம்ம இப்போ வந்து பிரபஞ்ச சக்தியை பெறுவதற்கு ஆக்டிவ் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? அதனால் நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்கிறதுல இந்த கலர் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஆரஞ்சு கலர், சரிங்களா? ஆரஞ்சு கலர் வந்து நீங்கள் ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இல்லை பேனாவோ எது எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆரஞ்சு கலரில் மை வரணும், சரிங்களா? இப்போ நான் இன்றைக்கே இந்த வீடியோ போட்டதுனால இந்த கலர் உங்ககிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் வெளியில் போய் ஒரு ஸ்கெட்ச் பென்சில் ஆரஞ்சு கலரில் வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா உங்கள் குழந்தைங்க கிட்ட இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல இப்போ ஒரு எண்ணத்தை நீங்கள் உங்கள் மனசில் கொண்டு வந்துடணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் தேவை இருக்குது, அது 5 லட்சமோ 10 லட்சமோ எவ்வளவு வேணாலும் இருந்துட்டு போட்டோம். கேட்கறது நம்ம கடமை, அது பிரபஞ்சம் கொடுக்கறது அதனுடைய கடமை. அதனால நம்பிக்கையோடு கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து நடக்கும். இப்போ 10 லட்சம்னே வச்சுக்கோங்களேன். 10 லட்சம் பணம் உங்கள் கையில் இப்போ இருந்ததுன்னா நீங்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுவீங்க? இப்போ கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் அடைப்பீங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு தேவை உங்களுக்கு இருக்கும். அது 10 லட்சம் இருந்ததுன்னா நம்ம இந்த ஆசையை நிறைவேற்றிக்கலாமே அப்படின்னு உங்கள் மனசில் ஏதாவது தோணியிருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே நடந்துட்டு இருந்தா உங்கள் மனசு வந்து எவ்வளவு சந்தோஷப்படும். அந்த ஒரு மகிழ்ச்சியை வந்து நீங்கள் உங்கள் மனது முழுவதும் வந்து கொண்டு வரணும். அதுவும் முழு நம்பிக்கையோடு கொண்டு வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது செய்யறதுக்கு முன்னாடியே இது நடந்துருச்சு அப்படிங்கிற எண்ணத்தையும் சந்தோஷத்தையும் நீங்கள் கொண்டு வந்துட்டு தான் இதை செய்யணும். இப்போ நீங்கள் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கீங்களா? இப்போ ஆரஞ்சு கலரு ஸ்கெட்ச் பென்சில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டு உள்ளங்கை இருக்கு இல்லையா, அந்த உள்ளங்கையில் நீங்கள் வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி வந்து நீங்கள் போடணும். இப்போ வந்து ஒரு சர்க்கிள் வந்து வரைய போகிறோம். இந்த சர்க்கிளை வந்து நீங்கள் எங்கே ஆரம்பிக்கிறீங்களோ அங்கவே முடியணும், சரிங்களா? அதனால் ஷேப்புக்காகலாம் பார்க்காதீங்க, வரைஞ்சிக்கோங்க. ஆரஞ்சு கலரை தான் யூஸ் பண்ணணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வேறு கலர் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மெத்தட் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் இது போல் வந்து சர்க்கிள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து நீங்கள் நான் சொல்கிறத எழுதணும். என்ன எழுதணும், எப்படி எழுதணுங்கிறத நான் இப்போ எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணணும், சரிங்களா? Cash flow, Cash flow, cash flow. எங்கே கேபிட்டல் லெட்டர் போட்டிருக்கிறனோ அதே மாதிரி கேபிட்டல் லெட்டரு, எங்கே ஸ்மால் லெட்டர் போட்டிருக்கனோ அதே மாதிரி ஸ்மால் லெட்டர், இதே போல் வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் எழுதுறது இந்த வட்டத்தை தாண்டி போகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்கு கீழே நான் சொல்கிற இந்த நம்பர் வந்து எழுதணும். இந்த நம்பரும் நான் எப்படி எழுதி காட்டுறனோ அதே போல் வந்து எழுதுங்க. எங்கே ஸ்பேஸ் விட்டுருக்கறனோ அங்கே ஸ்பேஸ் விடுங்க. எழுதும் போதே இதை நீங்கள் சொல்லிகிட்டே எழுதுங்க. எப்படி கேஷ் ஃப்ளோ சொன்னோம் இல்லையா, அதே போல் இந்த நம்பரையும் வந்து நீங்கள் சொல்லணும். இங்கிலீஷில் தான் சொல்லணும், தனித்தனியாக தான் சொல்லணும். இப்போ பாருங்கள், 318 612 518 714. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். இது சேர்த்து சேர்த்து இருக்கிறத நீங்கள் இது போல் சொல்லணும். கொஞ்சம் இடைவெளி விட்டு அடுத்த நம்பர் சொல்லுங்கள். 318 612 அப்படியும் சொல்லக்கூடாது. 318 612 அப்படின்னும் நீங்கள் சொல்லக்கூடாது. நான் சொன்ன மாதிரி இண்டிவிஜுவலாக தான் சொல்லணும், இங்கிலீஷில் தான் சொல்லணும். இதே போல் ஸ்பேஸ் விட்டு எழுதிக்கோங்க. என்னடா இத்தனை நம்பரை எழுத சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. இந்த எண்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டவையாக இருக்கும். இந்த பர்டிகுலர் நம்பர்ஸை நம்ம இப்படி யூஸ் பண்ணும்போது கட்டாயம் வந்து இந்த நமக்கு தேவையானதை பிரபஞ்சம் வந்து நிறைவேற்றி தரும். அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், எங்களுக்கு வந்து இடது கை பழக்கம் இருக்குது, நாங்கள் எப்படி இடது கையில் எழுதுவோம், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் எழுதுவோம் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க ரைட் ஹேண்டில் வந்து எழுதிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஹேண்ட் பழக்கம் இருக்கோ அந்த ஹேண்டில் வந்து எழுதிக்கோங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் பர்சன் வந்து ரைட் ஹேண்டடாக இருக்கிறதுனால தான் நான் லெஃப்டில் எழுத சொன்னேன். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ரைட் ஹேண்டில் கூட எழுதிக்கலாம். அதன் பிறகு ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த பட்டை பொடியோ அல்லது ஜவ்வாது பொடியோ அல்லது பச்சை கற்பூரமோ இந்த மூணுல ஏதாவது ஒன்றை எடுத்து நீங்கள் எழுதுனீங்க இல்லையா, இது மேலே பவுடர் பண்ணி நல்லா வந்து தடவி விட்டுடணும். இப்போ அந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல மணமானதாக இருக்கும். இந்த மூணை தவிர வேறு எதையுமே பயன்படுத்தாதீங்க. இந்த மூணுல எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த நாள் முழுவதுமே எவ்வளவு தடவை உங்களால் இது கையில் பார்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து பாருங்க. எவ்வளவு தடவை சொல்ல முடியுமோ அவ்வளவு தடவை வந்து நீங்கள் இதை சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இது எழுதிய பிறகு ஏதாவது நீங்கள் வேலை செய்யும் போது அது அழியலாம். அழியறதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. எழுதுறதுங்கிறது தான் முக்கியம். அதனால் இது அழிஞ்சாலும் நீங்கள் அதை பற்றி வந்து கவலைப்பட வேண்டாம். உங்கள் கையில் நைட்டு வரைக்குமே இது இருந்துச்சு அப்படின்னா நைட் நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி கூட நான் முன்ன சொன்னேன் இல்லையா, பாசிட்டிவாக நினச்சிக்கணும், அதாவது வேண்டுதல் நடந்துட்ட மாதிரி நினைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி இன்னொரு வாட்டி நீங்கள் நினச்சிட்டு திருப்தியோடவும் சந்தோஷத்தோடவும் நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. கட்டாயம் நீங்கள் என்ன பணம் வேணும்னு மனசில் நினச்சிட்டு எழுதுனீங்களோ அது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த பிரபஞ்சத்தை நம்பினவங்க யாருமே கைவிடப்பட்டதே கிடையாது. அதனால் எழுதுங்க. மேலும் பண வசியம் தரக்கூடிய பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பட்டை பொடி இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து நம்ம பூசியிருக்கோம் இல்லையா, இதுவே வந்து பணவரவை அதிகப்படுத்தி தரும். இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்க. நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு செய்யலைனாலும் பரவாயில்ல, பூஜை பண்ணலைனாலும் பரவாயில்ல, அற்புதமான இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைக்கு தவற விட்டவங்க மறுபடியும் உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணலாம். கட்டாயம் வந்து உங்களுடைய பண தேவை பூர்த்தியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.